ஐன்ஸ்டீன் சொல்றான், I want to live in a democracy where every man is respected and no man is idealised அப்படின்னு சொல்றான். நான் எப்படிப்பட்ட ஜனநாயகத்தில் வாழ விரும்புகிறேன்? ஒவ்வொரு மனுஷனுக்கும் மரியாதை இருக்கணும், யாரையுமே வழிபடுகிற இடத்தில் வைக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஜனநாயகத்தில் வாழ விரும்புகிறேன் நினைக்கிறான். அந்த ஜனநாயகம் தமிழ்நாட்டில் வந்தா திராவிட மாடல் காலி. எல்லாத்தையும் வழிபடுகிற இடத்துல வைக்கிறது தானே திராவிட மாடலு. பாத பூஜை செய்யறது தான் திராவிட மாடல். ஒரு குடும்பத்திற்கென்று பட்டயம் போட்டு ஒரு ஆட்சியவே இந்த ஒரு மாநிலத்தை எழுதி கொடுத்து விட்டுறதுதான் திராவிட மாடல். குடும்பத்திற்காகத்தான் இந்த மாநிலம் என்று நினைப்பதுதான் திராவிட மாடல். இந்த தேசத்திற்காகத்தான் தனது குடும்பமே என்று நினைப்பதுதான் தேசிய மாடல். ரெண்டுக்கு வித்தியாசம். தேசத்தை காவு கொடுத்து தன் குடும்பம் வளர வேண்டும், வாரிசுகள் வளர வேண்டும், கோடி கோடியாக 50 தலைமுறைகளுக்கு சொத்து சேர்க்க வேண்டும் நினைச்சா அது காங்கிரஸ், அது திராவிடம். குடும்பத்தை காவு கொடுத்து இந்த தேசத்திற்காக வாழ வேண்டும் என்று நினைப்பதுதான் தேசிய மாடல். அப்படி வாழ்ந்த பரம்பரை என்று மார்தொட்டிக் கொள்கிற ஒரே உரிமை பாரதிய ஜனதா கட்சிக்கு மாத்திரம்தான் உண்டு. எங்கள் பரம்பரை அப்படிப்பட்ட பரம்பரை. ஐயா வஉசி அப்படித்தான் வாழ்ந்தார், வீர சாவர்கர் அப்படித்தான் வாழ்ந்தார், மகாத்மா காந்தி அப்படிதான் இருந்தார், வாஞ்சிநாதன் அப்படித்தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கான், பகத்சிங் அதற்காக தான் தூக்குல தொங்கி இருக்கான். ஐயா காமராஜரும் பசும்பொன் தேவரும் அந்த வழியில் வாழ்ந்து வந்தவர்கள் தான். குடும்பத்தை காவு கொடுத்து தேசம், அதைத்தான் இன்னைக்கு பிரதமர் மோடி செய்து கொண்டிருக்கிறார். இந்த விடுதலை வீரர்களை எல்லாம் தேடி தேடி பாராட்டுகிறோம். அழகு முத்துக்கோன் யாதவ் அஞ்சல் தலை, நான் இன்னும் ஓரிரு நிமிடங்களை முடிச்சிருவேன். அழகு முத்துக்கோன் யாதவுக்கு அஞ்சல் தலை. அவர் சுதந்திர போராட்ட வீரர், தூத்துக்குடி மாவட்டத்தில் கட்டாலங்குளம் பகுதியை சார்ந்தவர். 10 வருஷம் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது தொடர்ந்து எழுதி கொண்டே இருந்தாங்க. அஞ்சல் தலை வரல. அவங்களுக்கு அழகு முத்துக்கோன்னா யாருன்னு தெரியாது. ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எல்லா ஸ்டாம்புமே ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி, ஜவஹர்லால் நேரு, கொஞ்சம் டைம் இருந்தால் இடம் இருந்தால் மகாத்மா காந்தி, இப்படி தான் ஸ்டாம்ப் இருக்கும், வேற யாருக்கும் இருக்காது. எல்லா திட்டங்களுக்கும் ராஜீவ்காந்தி பேர், இந்திரா காந்தி பேர், நேரு பேர், கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருந்தால் கொஞ்சம் மனசு இருந்தால் காந்தி பேர், இப்படி தான் எல்லா திட்டங்களுக்கும் அவங்க தான் பேர் வச்சிருப்பாங்க. அத்துணை திட்டங்கள் தான் ஆரம்பித்த எந்த திட்டத்துக்கும் நரேந்திர மோடி என்று பெயர் வைக்காத ஒரு பிரதமர் இன்னைக்கு இந்திய அரசியல் இருக்கார். எந்த திட்டத்துக்கும் மோடி பேரே கிடையாது. எல்லாம் பிரதமர் காப்பீடு, பிரதமர் வீட்டு வசதி, பிரதமர் சுவிட்ச் பாரத், அப்படிதான் திட்டம் இருக்கு. எங்கேயுமே நரேந்திர மோடி ஸ்கீம்னு ஒரு வார்த்தை கூட இல்லை. எங்களுக்கு கூட அதில் வருத்தம் உண்டு. ஏதாவது நரேந்திர மோடி ஸ்கீம்னு போட்டா தானே நாங்கள் போய் மக்கள்கிட்ட சொல்றப்ப எங்க பிரதமர் கொடுத்தது பிரதமர் கொடுத்ததுன்னு சொல்லுவோம். அதுக்கு பிரதமருடைய பதில் என்ன தெரியுமா? இது நான் கொடுக்கல, இந்த தேசம் கொடுத்தது, இந்த தேசத்துடைய ரிசோர்சஸ் அவர்களுக்கு போகட்டும், இதில் எனக்கென்று எந்த பேரும் இல்லை, எந்த புகழும் இல்லை. மறுக்கிறார்.
அப்படி அழகுமுத்துக்கோனுக்கு போகிறப்போ 5 லட்சம் ரூபா அட்வான்ஸ் கட்டணும்னு போஸ்டல் டிபார்ட்மெண்ட்லேருந்து அவங்க விதிகளை மேற்கோள் காட்டி கடிதம் அனுப்பிச்சிருந்தாங்க. அப்போ அதுக்கு முன்னெடுப்பு செய்த சில பேரில் நானும் ஒருவன்கிறதால என்ன செய்யறது தெரியல, ஒரு முக்கியமானவற்றை கொண்டு போனேன். அவர் சொன்னார், இதை பிரதமர் அலுவலகத்துக்கு எழுதுவோம் அப்படின்னு சொல்லி அவரே தான் கைப்பட எழுதினார். பிரதமர் அலுவலகம் வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் பிரதமர் அலுவலகத்திலிருந்து ஒரு அதிகாரி என்னிடம் பேசும்போது சொன்னார், அந்த அஞ்சல் தலை வந்துவிடும், உங்களுக்கு 5 லட்சம் கட்ட வேண்டாம். பிரதமர் ரொம்ப கடுமையாக சொல்லிட்டாரு, அழகுமுத்துக்கோன் ஒன்று ஒரு பெரிய கார்பரேட்டுக்காரர் கிடையாது, அவர் ஃப்ரீடம் ஃபைட்டர், அதுக்கு 5 பைசா கூட நீங்கள் சார்ஜ் பண்ணக்கூடாது, நீங்கள் என்ன ரூல்ஸ் கோட் பண்ணிட்டு இருக்கீங்க, உடனடியாக வெளியிடுங்க என்று அறிவுறுத்தினார். என்னைக்கு வச்சுக்கலாம், என்னைக்கு வச்சுக்கலாம் ஸ்டாம்ப் ரிலீஸ் என்ன. ஓ பாருங்க, அழகுமுத்துக்கோன் அவர்களை பற்றி அதிகம் பிரதமருக்கு தெரியாது, நாம எடுத்து சொன்னதுனால அவருக்கு தெரியும். ஆனால் அவருக்கு ஒன்று தெரியும், இவர் விடுதலை வீரர், இந்திய சுதந்திரத்திற்காக உயிரை கொடுத்தவர் என்று தெரியும். அதனால அந்த ரிலீஸ் ஸ்டாம்ப்ல கூட சில பேர் பேசினாங்க, 10 வருஷம் காங்கிரஸ் இருந்தது, 50 வருஷம் காங்கிரஸ் ஆட்சியில் வெளியிடாத விஷயத்தை நரேந்திர மோடி வந்து வெளியிட்டு விட்டார். நான் இப்ப செங்கோலுக்கு சொன்ன மாதிரி தான் சொன்னேன், அப்படிலாம் சொல்லாதீங்க, தப்பு. காங்கிரஸ் ஆட்சியில் தனது அஞ்சல் தலை வெளியிடுவதை வருவதை அழகுமுத்துக்கோனே விரும்பவில்லை. கற்றாரை கற்றாரே காமுறுவார், ஒரு தேசபக்தரை தேசபக்தரே விரும்புவார். நரேந்திர மோடி என்கிற ஒரு நல்லவர் ஆட்சி அமையட்டும், அப்போது நம் தபால் தலையாக வெளிவருவோம் என்று அழகுமுத்துக்கோனின் ஆன்மா காத்திருந்தது. அது நடந்தது. பல விஷயம் அப்படித்தான் நடக்குது. மோடி வர்ற வரைக்கும் காத்திருக்கு. அகலிகை கல்லா போனால சாபம் என்ன? ராமன் வர்ற வரைக்கும் அகலிகை கல்லாத்தான் இருப்பா. இந்த தேசம் கல்லாக இருக்கலாம், மண்ணாக இருக்கலாம், இதெல்லாம் காங்கிரஸ் உருவாக்கியது, திராவிட மாடல் உருவாக்கியது, கம்யூனிஸ்டுகள் உருவாக்கியது. ஆனால் இதையெல்லாம் அகலிகையாக மாற்றிய பெருமை ஐயா நரேந்திர மோடியை சார். அதனாலதான் இந்தியா மோடிஃபைடு என்று சொல்லுகிறோம். இதெல்லாம் புரிந்து கொள்ளுகிற அளவிற்கு ஒரு அறிவுத்திறன் இன்னைக்கு எதிர்கட்சிகளிடம் இல்லை. ஆங்கஸ் மேடிசன் என்று ஒரு எழுத்தாளர், அவன் மிகப்பெரிய பொருளாதார நிபுணர், இங்கிலீஷ்காரன், இங்கிலாந்துக்காரன். நான் ஏன் அவர் இங்கிலாந்துக்காரர் என்பதை குறிப்பிட்டு சொல்லுகிறேன்னு சொன்னா, இந்தியாவிலிருந்து யாராவது இப்படிலாம் பேசினா நம்ம திராவிட மாடல்லாம் அதை சங்கின்றுவான், அவர் சங்கி அப்படிதான் பேசுவாருன்றுவான். இங்கிலீஷ்காரனே அப்படி பேசியிருக்கான்னு சொன்னா இவெல்லாம் இங்கிலீஷ்காரன் புத்திரர்கள், மெக்காலே புத்திரர்கள் இவங்கெல்லாம். ஓ, இங்கிலீஷ்காரன் சொன்னா சரியா தான் இருக்கும்னு நினைப்பான். அதனால white man is the right man இவங்க கணக்குல. அதனால சொல்றேன், அந்த ஆங்கஸ் மேடிசன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், World economy the millennium perspective. அப்படிதான் அந்த புத்தகத்தோட பேர். நீங்க கூகுள்ல போய் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். World economy the millennium perspective. 2000 ஆண்டு கால உலக பொருளாதாரத்தை ஆய்வு செய்து பொருளாதாரத்திற்கு வரலாறு எழுதியவன் ஆங்கஸ் மேடிசன். 20 வருஷத்துக்கு முன்னால, இப்பதான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால அந்த புத்தகம் வந்தது. பொருளாதாரத்திற்கு வரலாறு.
அதுல சொல்கிறான், 2000 ஆண்டுகளில் உலக வரலாற்றில் 1750 வரை 17 நூற்றாண்டு காலம் உலகத்தின் அசைக்க முடியாத பொருளாதார சக்தியாக இருந்த நாடு பாரத நாடு அப்படின்னு எழுதுறான் ஆங்கஸ் மேடிசன். ஒட்டுமொத்த உலகத்தினுடைய ஜிடிபியில 33% இந்திய பங்களிப்பு இருந்தது. சீனாவுக்கு 28% பங்களிப்பு இருந்தது. அப்போது இருந்த அமெரிக்காவினுடைய பங்களிப்பு 1% கூட இல்லை. 17 நூற்றாண்டுகளாக இந்தியா அசைக்க முடியாத பொருளாதார சக்தியாக இருந்தது. இதெல்லாம் நான் திராவிட மாடல் கூட்டத்தில் சொல்வதில்லை. இருந்திருந்தா அப்ப நாம வாழ்ந்திருந்தா எத்தனை பெர்சன்ட் கமிஷன் அடிச்சிருக்கலாம்னு நினைப்பான். இப்ப இந்த ஜிடிபிலேயே நம்ம இவ்வளவு தட்டுறமே, 33% குளோபல் ஜிடிபி இருக்கிற போது நாம மட்டும் அப்ப ஆட்சியில் இருந்தா என்ன அடி அடிச்சிருக்கலாம் அப்படின்னு அவனுக்கு நினைப்பு வரும். அதனால சொல்வதில்லை. நீங்க பாருங்க, இந்த நாட்டுக்கு முதல்ல போர்ச்சுகீசியர் வந்தான், டச்சுக்காரன் வந்தான், பிரெஞ்சுக்காரன் வந்தான், ஸ்பானிஷ்காரன் வந்தான், கடைசியா இங்கிலீஷ்காரன் வந்தான். இந்தியாவிற்கு கடல் வழி கண்டுபிடிப்பதற்கென்றே கொலம்பஸ் புறப்பட்டான், மார்க்கோ போலோ புறப்பட்டான், வாஸ்கோடகாமா புறப்பட்டான். கொலம்பஸுமே இந்தியாவிற்கு தான் வரணும்னு நினைச்ச அமெரிக்காவுக்கு போனான். அப்படி என்ன உலகத்தின் எல்லா ஆதிக்க சக்திகளுக்கும் எல்லோருக்கும் இந்தியாவிற்கு வர வேண்டும் என்று எப்படி ஒரு ஆசை? அப்படி என்ன காதல் இந்தியா மேல? ஒரே காரணம் தான், அவ்வளவு செல்வச் செழிப்பு மிக்க தேசமாக இந்தியா இருந்ததுனால்தான் உலகத்தின் ஒவ்வொரு அயோக்கியனும் போக்கிரியும் திருடனும் கூட இந்தியாவிற்கு வர வேண்டும் என்று விரும்பி இருக்கிறான். இன்னைக்கு ஐயா நரேந்திர மோடி என்ன செய்து கொண்டிருக்கிறார்? உலகத்தின் எந்த திருடனும் இந்தியா மீது கண் வைத்து கூட பார்க்க கூடாது என்பதற்கான ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறார். அவ்வளவு கொள்ளை, அவ்வளவு லூட். 200 ஆண்டு காலம், 250 ஆண்டு காலம் ராபர்ட் கிளைவ் மாத்திரம் 75 படகுகள்ல இந்த நாட்டினுடைய செல்வங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு இங்கிலாந்து வரை கொண்டு சென்றான் என்று வரலாற்று குறிப்பு இருக்கு. 75 கப்பல்களில் சென்றான் அப்படின்னு குறிப்பு இருக்கு. இதை மார்க்கோ போலோ எழுதி வச்சிருக்கிறான். இப்படி பல்வேறு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை இருக்கு, லூட்டுன்னு ஒரு வார்த்தை. லூட்டுனா கொள்ளையடிச்சிட்டு போறது, மொத்தமா எடுத்துட்டு போறதுக்கு பேர் லூட். அந்த வார்த்தை ஆங்கில வார்த்தை கிடையாது, அது இந்தி வார்த்தை, இந்துஸ்தானி வார்த்தை, நம்ம நாட்டு வார்த்தை. ஆனா ஆங்கில அகராதியில இருக்கு. நான் கூட மாணவர்கள்ட்ட சொல்லுவேன், the British they looted everything including the word loot. வார்த்தையும் சேர்த்து எடுத்துட்டு போயிட்டான். லூட்டுன்ற வார்த்தை இந்தியாவுக்கு பொருந்தாது, நமக்கு தான் பொருந்தும். தொழில் புரட்சி என்றெல்லாம் பேசுகிறோமே, மெக்காலே எழுதி வச்சிருக்கிறான், without the stolen wealth from India the industrial revolution of England would not have been possible அப்படின்னு எழுதியிருக்கு. இந்தியாவிலிருந்து திருடப்பட்ட செல்வம் இல்லை என்றால் இங்கிலாந்தில் தொழில் புரட்சி நடந்திருக்கிறாது எழுதினவே மெக்காலே.
உலகத்தில் நடைபெற்ற 2 உலக யுத்தங்களிலும், முதல் உலக யுத்தம், இரண்டாம் உலக யுத்தம், இரண்டிலும் இந்திய ராணுவம் இல்லைன்னா இங்கிலாந்து வெற்றி பெற்றிருக்கிறது. 8 லட்சம் இந்திய ராணுவ வீரர்கள் இங்கிலாந்திற்காக உயிர் துறந்திருக்கிறாங்க. 4 லட்சம் இந்திய ராணுவ வீரர்கள் காயம்பட்டு சிகிச்சை பெற்று கடைசி வரை அதிலிருந்து திரும்ப வர முடியாமல் உயிரிழந்திருக்கிறார்கள். அதனால்தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்ற ஒரு கதாநாயகன், இந்திய ஹீரோ, இப்படி ராணுவ வீரர்கள் இங்கிலாந்திற்காக உயிர் துறக்கிறானே, இவனை எல்லாம் ஒன்று திரட்டி அதே இங்கிலாந்திற்கு எதிராக யுத்தமிட வேண்டும் நினைத்துத்தான் இந்திய தேசிய ராணுவத்தை உருவாக்கினார் நேதாஜி போஸ். இப்படி இந்தியாவின் விடுதலை, இந்தியாவின் பெருமை என்பதெல்லாம் மயிர்கூச்செறியும் வரலாறு கொண்டது. பல பேருக்கு தெரியாது. இதை சொன்னாலும் புரிந்து கொள்கிற இடத்துல இல்லை. ஏனென்றால் இவையெல்லாம் பாடத்திட்டத்தில் இல்லை. இன்னைக்கு தேசபக்தி என்பது பாடத்திட்டத்திற்கு வெளியிலிருந்து வரணும், அவுட் ஆஃப் சிலபஸ். தேசபக்தி என்பது அவுட் ஆஃப் சிலபஸ். கேட்டா ஈவேரா யுனெஸ்கோ விருது வாங்கினாருன்னு பொய் வேண்டிய அள்ளி விட்டுருப்பான். இதுதான் திராவிட மாடல் சிலபஸ். இவங்களுக்கு அண்ணாதுரை வரலைன்னா இங்கே தமிழ் தெரியாது, பெரியார் வரலைன்னா இவனுக்கு பல் தேய்க்க தெரிஞ்சிருக்காது, கலைஞர் வரலைன்னா இவன் கையில கவலம் எடுத்து சாப்பிட தெரிஞ்சிருக்காது. இவனுக்கு சொல்லி கொடுத்தது, கோவணங்கட்ட சொல்லி கொடுத்ததே இந்த திராவிட மாடல் தான் இவங்களுடைய பிரச்சாரம். கோவணங்கட்ட சொல்லி கொடுத்தது திராவிட மாடல் இல்ல, பட்டு வேட்டியும் பட்டு சட்டையும் போட்டுக்கிட்டு இருந்தவனை கோவணாண்டியா மாத்துனது தான் திராவிட மாடல். எல்லாத்துக்கும் காரணம் நாங்க தான் பேசுறோம். இந்த நாடு இவ்வளவு தரித்திர நிலைக்கு தமிழகத்தை கொண்டு வந்ததற்கும் இந்த திராவிட மாடல் தான் காரணம்.
ஐயா, எப்பொழுதுமே நாம் இந்த பணத்தை மட்டும் நல்லா உத்து பார்க்கும் பொழுது இதை கொஞ்சம் நம்ம சரியான முறையில புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமும் கடமையும் நம்ம ஒரு ஒரு மனிதருக்கும் இருக்கு. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா பணக்கார நாடுகள் மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு ஒரு 150 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு நாடு தன்னுடைய இடத்தை இன்னொரு நாட்டுக்கு விட்டுக் கொடுக்கும். இன்னைக்கு அமெரிக்கா, அடுத்து சைனா வரலாம். அதுக்கு முன்னே யுனைடெட் கிங்டம் இருந்தாங்க, அதுக்கு முன்பு பாத்தீங்கன்னா போர்ச்சுகீஸ், ஸ்பானிஷ் இவங்கெல்லாம் இருந்தாங்க. ஸோ ஒரு ஒரு நாடும் தன்னுடைய பணத்தை, தன்னுடைய அந்தஸ்தை இன்னொரு நாட்டுக்கு விட்டுக் கொடுத்தாகணும். அதே போல உலகத்தினுடைய பணக்காரர்கள் அப்படின்னு வரிசைப்படுத்தினோம்னா ஒரு ஒரு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த பணக்கார பட்டியல் மாறிக்கொண்டே இருக்கும். இன்னைக்கு உலகத்துல முதல்ல இருக்கிறவங்க 10 வருஷம் கழிச்சு இருக்க மாட்டாங்க. இந்தியால முதல்ல இருக்கிறவங்க 10 வருஷம் கழிச்சு இருக்க மாட்டாங்க. உள்ளூர்ல முதல்ல இருக்கிறவங்க 10 வருஷம் கழிச்சு இருக்க மாட்டாங்க. அதே போல உலகத்தினுடைய மிகப்பெரிய நிறுவனங்கள் அவங்களும் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருப்பாங்க. ஒரு பணம் என்பது ஒரு மதிப்பை பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய ஒரு பொருள் மட்டுமே. Money is nothing but storage of value. இன்னைக்கு அமெரிக்க அரசை பார்த்தீங்கன்னா 20 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அமெரிக்காவில் இன்ஃபிளேஷன், பணவீக்கம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. இன்னைக்கு அமெரிக்காவில் இன்ஃபிளேஷன், பணவீக்கம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. காரணம், கடந்த 10 ஆண்டுகளாக அமெரிக்க அரசை பொறுத்தவரை டாலரா அடிச்சு தள்ளுறான். சைனா கையில நிறைய டாலர் இருக்கு, நம்ம கையில டாலர் இருக்க வேண்டும் என்பதற்காக முதன் முதலாக அமெரிக்காவில் பணவீக்கத்தை பாக்குறாங்க. 3%, 4%. என்ன அர்த்தங்க? ஒரு பணத்தை ஒரு அரசு எவ்வளவு வேண்டுமானாலும் அடிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையில பணத்தை அச்சடிக்கிறாங்க. அது டாலர் உலகத்துல எல்லோருக்கும் தேவை. இப்ப ருப்பினா கொஞ்சம் பேர் தான் பயன்படுத்துவாங்க, டாலர் எல்லாத்துக்கும் வேணும். அப்ப அவ அச்சடிக்கிறதா? அப்ப பணத்துக்கு என்ன மதிப்புங்க?
அந்த மணி, பணம் என்பது ஒரு வேல்யூவை, ஒரு மதிப்பை ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். இதை ஒரு ஒரு குழந்தையும் புரிஞ்சுக்கணும், நம்ம ஒரு ஒருத்தரும் புரிஞ்சுக்கணும். காரணம், நம்முடைய தகுதிக்கு மீறி, நம்மை மீறி சொத்து, அதையெல்லாம் தாண்டி 7 தலைமுறைக்கு அந்த சொத்தை நம்ம பாதுகாத்து வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதனாலதான் அமெரிக்கா போன்ற நாடுகள்ல பாத்தீங்கன்னா எஸ்டேட் டாக்ஸ் போட்டுறோம். தந்தை ரொம்ப வெல்தியாக ஒரு பணக்காரனாக அப்பா இருந்தாங்கன்னா, அப்பா இறந்த பிறகு பையனுக்கோ குழந்தைக்கோ அது வரும் பொழுது நேரடியாக 50% வரி அந்த சொத்தின் மீது அரசு விதிச்சிடறாங்க. ஏன் அமெரிக்கால அதை பண்றாங்கன்னா, தொடர்ந்து பணக்காரர்கள் இருக்கக்கூடாது என்கின்ற விதத்திற்காக எஸ்டேட் டாக்ஸை போடுறாங்க. அப்ப அப்பாட்ட 100 ரூபா இருக்கு, 100 கோடி இருக்கு. அப்பா இறந்த பிறகு அந்த 100 கோடி அப்படியே பையனுக்கும் பொண்ணுக்கும் போகக்கூடாது. ஏன்னா பையனுக்கும் பொண்ணுக்கும் போச்சுன்னா அவங்க 100 கோடியில் ஆரம்பிக்கிறாங்க. அது அப்படியே அடுத்த பையன் பொண்ணுக்கு போச்சுன்னா அவங்க 100 கோடியில் ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கிராமப்புறத்திலிருந்து நடுத்தர குடும்பத்திலிருந்து யாராச்சும் ஒருத்தர் வந்து படிச்சு மேல வரணும்னா அந்த ஓட்டப்பந்தயத்தில் அவர்களால் ஓட முடியாது என்பதற்காக ஒரு கேபிட்டலிஸ்ட் நாடாக இருந்தாலும் கூட, பணக்கார நாடாக இருந்தாலும் கூட, பணத்துக்கு அதிக மதிப்பு கொடுக்கக்கூடிய நாடாக இருந்தாலும் கூட, அமெரிக்காவை பொறுத்தவரை நேரடியாக ஒரு பெற்றோர் இறந்த பிறகு அந்த சொத்து பையனுக்கோ பொண்ணுக்கோ வரணும்னா 50% அரசு எடுத்துக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இந்தியாவில் இது நடந்ததுன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. 50% எஸ்டேட் டாக்ஸ், மிச்சம் 50% தான் குழந்தைக்கு வருது. ஏன்னா பொருளாதார ஆய்வு என்ன சொல்லுதுனாங்க, உலகத்துல ஒரு குழந்தை ஒரே ஹாஸ்பிட்டல்ல ஒரு 2 குழந்தை பிறக்குது ஒரே நாள்ல. ஒரு குழந்தை கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய தனியார் மருத்துவமனையில ஒரு குழந்தை பிறக்குது. ஒரு குழந்தை கோயம்புத்தூர்ல இன்னொரு பகுதியில ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துல ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கலாம். ஆய்வு என்ன சொல்லுதுனாங்க, அந்த கடைசி 25% பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய குழந்தை முதல் 25% பொருளாதாரத்திற்கு வர வேண்டும் என்றால் இந்தியாவில் சராசரியாக 3 தலைமுறை தேவைப்படுகிறது. அதாவது கடைசி 25% பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய குழந்தை முதல் 25% பொருளாதாரத்திற்கு வர வேண்டும் என்றால் 3 தலைமுறை. சவுத் ஆப்பிரிக்கால 7 தலைமுறை தேவைப்படுகிறது. இதே மேற்கத்திய நாடுகள் பின்லாந்து பார்த்தீங்கன்னா 2 தலைமுறை, அமெரிக்கா 2 தலைமுறை. அதனால இந்த ஒரு ஒரு நாடும் தன்னுடைய பொருளாதார கொள்கை எப்படி அவங்க மேம்படுத்துறாங்கன்னா, ஒரு குழந்தை எங்கே பிறந்திருந்தாலும் வாழ்வுல அந்த குழந்தை சாதிப்பதற்கு சமமான வாய்ப்பு அந்த குழந்தைக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பது நிறைய நாடுகள். இந்தியாவை பொறுத்தவரை இப்பதான் நம்ம அதை பத்தி யோசிக்கிறோம். சுதந்திரத்திற்கு பிறகு 75-80 ஆண்டுகள் இத்தனை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் வருமான கோட்டு கீழ் இருக்கிறாங்க, உணவு இல்லை. அதையெல்லாம் சமாளிச்சு சமாளிச்சு வர்றோம். உறுதியாக இன்னும் 50 ஆண்டுகள் கழித்து இந்தியாவில் நாம் பொருளாதாரத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமா எஸ்டேட் டாக்ஸ் கண்டிப்பா வந்திருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, உறுதியா வந்திருக்கும். ஏன்னா அந்த நிலைமைக்கு நாம் வரும் பொழுது அதை நாம் செய்வோம். அப்ப 3 தலைமுறை ஆகக்கூடிய இடத்துல 2 தலைமுறையாக நாம் மாற்றுவோம். அப்புறம் பின்லாந்து, ஸ்வீடன், நார்வே மாதிரி ஒரு தலைமுறையாக மாறும். இதை புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. ஏன்னாங்க, நான் ஒன்னும் பெரிய பணக்காரன் இல்லை. இங்க இருக்கக்கூடிய நாம் நிறைய பேர் இன்னைக்கு நடுத்தர வாழ்க்கை வாழ்றோம்.